உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன 20 மாதங்களான காளைங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் இல்லைங்க. 20 மாதத்திலேயே நல்ல உயரம், நல்ல நீளம் வந்துட்டுங்க. உச்சி கொம்பமைப்புங்க. நல்ல ஒரு அழுத்தமான கொம்பமைப்பு கொண்ட உச்சி கொம்பமைப்புங்க. நல்ல தரங்க. காளையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல கை கால் ஊக்கம், நல்ல முக அமைப்பு, சாயாத திமிழ் அமைப்பு, உச்சி திமிழ் அமைப்புலேயே சாயாத திமிழ் அமைப்புங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு அல்லது பொலிக்காளைக்கு ஏற்றதுங்க. இன்னும் பல் போடலைங்க. நல்ல ஒரு உயரம், நல்ல நீளங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.